ஆண்களுக்கு அல்ல பெண்களுக்கு தான் என்று பேச, அது நம்ம அண்ணன் ராஜா அவர்களை நல்ல ஒரு கரவொலியோடு வருக வருக வரவேற்பு மகிழ்ச்சி. ஒரு ஆண் பெண்களுக்காக பேச வர்றார். எப்படி எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா? மாட்டினரான்றார். அப்படியா? Super super. பாவம் அவர் என்ன கஷ்டப்பட்டார்? கத்திய வச்சிடறதா?
அனைவருக்கும் வணக்கம். எனது அருமை சுற்றத்தார் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சுற்றம் இரத்த சுற்றம், இனச்சுற்றம், நட்பு சுற்றம் மற்றும் தொழில் சுற்றம் ஆகியவை அடங்கிய நமது அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் வணக்கம். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். என்ன எல்லாம் பசிக்குது போல, போயிட்டு போத்துருவாங்க, கவலைப்படாங்க. நான் அதுதான் சொன்னேன், பசிக்கிறதுக்குள்ள முடிச்சிருங்க.
ஓகே நடுவர் அவர்களே, பெண்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வேணுங்கிறப்ப பியூட்டி பார்லருக்கு போய்க்கலாம் நடுவர் அவர்களே. கண்டிப்பா.
ஏன் அப்ப முடிச்சதுக்கு அப்புறம் யாருமே போறது இல்லையா?
கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பியூட்டி பார்லருக்கு போற கூட வீட்டுக்காரங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நடுவர் அவர்களே.
ஆமா, இப்பெல்லாம் வந்து பியூட்டி பார்லர் யாரும் போறது இல்ல. போன் நம்பர் கொடுத்துடுறாங்க, போன் பண்ணா வீட்டுக்கே வந்துடுறாங்க.
இந்திய தாயின் மகள்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறதா அப்படின்னா இல்லை நடுவர் அவர்களே அப்படிங்கிற டாபிக்ல தான் நான் பேச வந்திருக்கேன் உங்கள் முன்னாடி.
பேசுங்க.
காந்தி என்னங்க சொன்னாரு? என்றைக்கு சுதந்திரம் பெண்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டதுக்கு, கழுத்து நிறைய நகையை போட்டுக்கொண்டு எப்போ ஒரு பெண் தனியாக நடந்து சென்று திரும்பி ரிட்டன் நல்லபடியா வர்றாளோ அன்றுதான் பெண்களுக்கான சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று அவர் அன்னைக்கே சொல்லிட்டார் காந்தியடிகள்.
சரி.
சுதந்திரம் ஆகி 75 வருஷம் ஆச்சு நடுவர் அவர்களே. இன்னும் அந்த சுதந்திரம் பெண்களுக்கு வழங்கப்படவில்லை. அந்த சுதந்திரத்தை பெண்கள் இன்னும் பெறவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம்.
ஆஹா, எங்க இருந்து இப்படி காந்தியில இருந்து ஆரம்பிக்கிறாரு. சூப்பர்.
750, இன்னும் 750 வருஷம் ஆனாலும் பெண்களுக்கான முழு சுதந்திரம் என்பது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்கும் நடுவர் அவர்களே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்படிதானே இந்த சமுதாயம் சமூகம் போய்கிட்டு இருக்கு.
ஓ, அதனால.
உங்களுக்கு தெரியாததா? நீங்க சொல்லுங்க.
எனக்கு நிறைய விஷயம் தெரியாதுங்க.
இப்போ எங்க சித்தப்பா சொன்னாரு, நீங்க கூட சொன்னீங்க, பாய்ஸ் வந்து 24x7 லைனுக்கு போய் வசூல் பண்றாங்க அப்படின்னு.
ஆமா, இல்லையா?
24x7ன்னு சொல்ல இந்த இப்போ பொங்கலுக்கு வந்து இப்போ 3 நாள் லைன் நாள் லீவ் விட்டு வந்திருக்கோம் நடுவர்களே. சில லைன் வந்து 4 நாள் 4 நாள் லீவ் விட்டு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு.
சரி, மனசாட்சி போட்டு சொல்லுங்க, நிம்மதியா இருக்கும் 3 நாள் அப்படின்னு. ஐயோ வசூல் போச்சே, இன்னைக்கு வசூல் போச்சே தானே இருக்க.
இல்லை நடுவர் அவர்களே, என்னைய பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த 4 நாள் விட்டுட்டு வந்திருக்கேன்.
சரி, வெரி குட்.
ஆமா, என்னுடைய மனைவிக்கு அந்த மாதிரி கிடையாது.
ஏன் அவங்க வசூல் போறாங்களா?
அங்கேயும் வீட்டு வேலை, கடை வேலை, என்ன இப்போ இங்கே வந்துட்டா இங்கே உள்ள வீட்டு வேலை, தொடர்ந்து அவங்களுடைய வேலை வந்து இப்போ என்னுடைய வேலை வந்து இப்போ நான் வந்து இப்போ 3 நாள் 4 நாள் லீவ் விட்டேன்னு சொல்கிறேன்.
அப்படி
ஆனால் இப்போ என்னுடைய மனைவிக்கு வந்து அந்த லீவு கிடையாது.
அவங்க அதே வேலை பார்க்க, அங்கேயும் அதே வேலை, இங்கேயும் அதே வேலை.
ஆமாம், குழந்தைகளை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், கடைக்கு போகணும், வேலையை பார்க்கணும், என்ன வெளியே வேலை இருக்குது அது வேலை பார்க்கணும் வைக்கணுங்கிறது.
சரி சரி.
இங்கே வந்துட்டு அதே மாதிரி வீட்டு வேலை, கடை வேலை, இங்கே வந்துட்டு எல்லாமே அதே மாதிரி தான் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. சமையல் வேலைங்கிறது கூட ஒரு 24x7 ஒரு நாள் சமைக்கலைனாலும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பட்டினி தான் இருக்கணும் நடுவர் அவர்களே.
பக்கத்து வீட்டுல சாப்பிட மாட்டீங்க.
ஒரு நாள் நம்ம லைனுக்கு போகலன்னா கூட இருக்கிற காசை வச்சு ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணிட்டு மேனேஜ் பண்ணலாம். இப்போ 3 நாள் 4 நாள் லீவ் விடுறோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி,
அப்போ 3 நாள் இப்போ வீட்டில் சமையல் பண்ணலன்னா என்ன ஆகும் நடுவர் அவர்களே?
என்ன ஆகும்? சண்டை தான் வரும்.
அப்போ பெண்களுக்கான சுதந்திரம் எங்கே வழங்கப்பட்டிருக்கு?
இல்லைன்றீங்க.
கண்டிப்பா இல்லை.
சரி
பெண் விடுதலைக்கு நிறைய தலைவர்கள் பாடுபட்டதாக வரலாறு கூறுகிறது.
சரி. அதுல ஒரு தலைவர், அடுத்த தலைவர் ராஜா அவர்களுடைய பேரையும் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
நாம தான் அவங்க.
பெண் விடுதலைக்காக போராடியவர்.
கண்டிப்பா கண்டிப்பா இங்க இருக்கிற பெண்கள் எல்லாருக்காகவும் உங்களுக்காக உங்களுடைய சுதந்திரம் பறி போயிருக்கு, ஒவ்வொரு நாளும் பறி போய்கிட்டு இருக்கு, இன்னும் வரக்கூடிய நாட்கள் அனைத்திலையும் பறி போகும் என்று உங்களுக்காக ஆதரவாக நான் ஒரு ஆண் மகனாக இங்கே வந்து பேச விரும்பி வந்திருக்கிறேன்.
அண்ணன் அண்ணன் வீட்டுல நாளைக்கு பொங்கல்ல ஒரு கட்டி வெள்ளத்தை எக்ஸ்ட்ரா போடுங்க, நிறைய ஸ்வீட் போடுங்க.
கண்டிப்பா எனக்கு ஆதரவு கொடுத்து நீங்கள் அனைவரும் விழா கரை ஓசை நிறைய அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆனா எத்தனை பெண்கள், எத்தனை தலைவர்கள் பெண்களுடைய விடுதலைக்காக பாடுபட்டதாக இருந்தாலும் உண்மையில் பெண்களின் சுதந்திரத்திற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யாருன்னா, ஒன்று மிக்சியை கண்டுபிடிச்சவர், ரெண்டாவது கிரைண்டரை கண்டுபிடிச்சவர், மூணாவது வாஷிங் மிஷினை கண்டுபிடிச்சவர்.
சரி.
இந்த 3 விஷயங்களை கண்டுபிடிச்சதுனாலதான் பெண்கள் இன்னைக்கு கொஞ்சமாவது ஒரு ரிலாக்ஸோட ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து எந்திரிக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ஆஹா, உண்மை.
இந்த பாயிண்ட்லாம் நீங்க வந்து குறிச்சு வச்சுக்கணும்.
குறிச்சுக்கிறேன் குறிச்சுக்கிறேன் குறிச்சுக்கிறேன்.
ஆமா,
வாஷிங் மிஷின், வாஷிங் மிஷின் அருமை. மைக்கு மட்டும் கெட்டாங்களே, எப்படி ஜெனரேட்டர். அதுலயும் நம்ம உரத்துப்பட்டி மக்களுக்கு என்ன மனசு பாருங்க, முகம் தெரியாட்டி காது வழியா ரேடியோ மாதிரி கூட கேட்டுக்கலான்னு மைக்குக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. நீ சும்மா பேசுங்க, ஒண்ணும் தப்பு இல்லை.
அந்த மாதிரி நடுவர் அவர்களே பாத்தீங்கன்னா ஆண்கள்னு சொல்லுங்க,
ஆண்கள்
உதடுகள் ஒட்டுதா?
ஓட்டலையே,
உதடும் ஒட்டாது, இவங்களும் ஒட்ட மாட்டாங்க, குடும்பத்துல ஒட்ட மாட்டாங்க.
குடும்பத்துல ஓட்டமான
பெண்கள்னு சொல்லுங்க, உதடுகள் கூட ஒட்டும்.
பெண்கள்.
ஒட்ட முடியாத உறவுகளை கூட ஒட்ட வைக்கிறது இந்த பெண்கள் தான்.
Super super.
பெண்கள் வந்து தன்னுடைய குடும்பத்திலையும் சரி, போன குடும்பத்திலையும் சரி, வந்த குடும்பத்திலையும் சரி, எவ்வளவு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கி அந்த குடும்பத்தை கெட்டிக்காரத்தனமாக பாதுகாத்து வழி நடத்தி தன்னுடைய கடமைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அருமை அருமை.
அப்படிங்கிறதான் பெண்களுடைய வலிமையான ஒரு ஆயுதமா பார்க்கப்படுது.
கொஞ்சம் சவுண்ட் வைங்க லைட்டா.
ஒவ்வொரு பெண்ணும் என்ன நினைக்கிறா தெரியுமா?
என்ன நினைக்கிறாங்க?
அவள் சம்பந்தப்பட்ட அனைத்து முடிவையும் தானே எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாள்.
சரி.
ஆனா அது நடக்கிறது இல்லை.
ஏன் அப்படி?
ஏன்னா இங்க இருக்கிற பெண்கள் சொல்லுங்க, யாராவது நீங்க ஆசைப்பட்டதை செய்றீங்களா? செய்ய முடியுதா? இந்த பாத்துக்கோங்க நடுவர்களே, முடியாதுன்ட்டாங்க.
முதல்ல உட்காந்துட்டே முடியாதுன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா. ஏன்னா அவங்களுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன். அவருடைய கஷ்டம், அவருடைய சார்பு, அவருடைய பிரதிநிதியா தான் நான் நிற்கிறேன்.
அவங்களுக்கு சார்பா நீங்க எங்க பேசுறதுக்கு மணி ஐயா பேசுனீங்கன்னா சரியா போயிருமே.
அப்படி இல்லை நடுவர் அவர்களே, அவர் வந்து வெளிப்படையா சொல்றாங்க. இன்னும் நிறைய பேர் பின்னாடி இருந்து சொல்றது உங்களுக்கு கேட்கல.
ஓ, பனியா இருந்த காதை அடைச்சிருச்சனே.
நீங்க பக்கத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கேட்கல. ஆமா, அந்த மாதிரி பெண்களை தான் சம்பந்தப்பட்ட முடிவுகளை சுதந்திரமாக எடுக்கும் அதிகாரம் திருமணத்திற்கு பிறகு முழுவதுமாக 100% மறுக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை.
சொல்லுங்க. சிறப்பு சிறப்பு.
செய்ய விரும்பியதை எல்லாம் செய்வது மட்டும் சுதந்திரம் அல்ல, செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதுதான் சுதந்திரம்.
ஓ,
ஆகையால் அந்த பெண்களுக்கான சுதந்திரம் அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை நடுவர் அவர்களே அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
சிறப்பு சிறப்பு. நிறைவா? நிறைவா. 7-8 பக்கம் எழுதி வச்சிருக்கீங்க.
காலையில பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து ஒரு ஆம்பளை எந்திரிச்சானா திருமணத்துக்கு அப்புறம் அவன் போய் பல்ல விளக்குவான்.
சரி.
திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெண் எந்திரிச்சா என்ன பண்ணுவாங்கன்னா,
ஏன் திருமணம் நாங்களாம் பல்லு விளக்க மாட்டோமா?
இல்ல நான் சொல்றத கருத்தை கேளுங்க நடுவர் அவர்களே. ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடி என்ன பண்றோங்கிறது பேச்சு கிடையாது, திருமணத்துக்கு பின்னாடி எப்படிங்கிறது தான் தலைப்பு.
சரி. தலைப்பு என்ன? கரெக்ட்.
அதுக்காக தான் நம்ம தலைப்பு சம்பந்தமா தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி
ஆமா, திருமணத்துக்கு பின்னாடி ஆண் வந்து காலையில எழுந்திரிச்சோன்னா ஒரு பல்ல விளக்க போயிருக்கான், பெண்ணானவள் பாத்திரம் துலக்க போறான்.
சரி. அப்ப பல்லு விளக்க மாட்டாங்கன்றீங்க.
அப்புறம் அதெல்லாம் வந்து அவங்களுடைய முதல்ல குடும்பத்துக்காக வேலையை பார்த்துட்டு அப்புறம் பின்னாடி தான் அவருடைய உரிமை கூட பின்னாடி தான்
அதுக்கப்புறம் பல்லு விளக்குனா என்ன, விளக்காம என்ன அப்படின்னு.
மாதிரி அவருடைய உரிமைகள் கூட அவங்களுடைய வேலைகளை செய்யறது கூட லேட்டா பண்ற மாதிரியான சூழ்நிலை தான் அந்த திருமணத்துக்கு பின்னான உறவுங்கிறது. அது சூழ்நிலை அந்த மாதிரி அமையுது அவங்களுக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பொது காரியத்தை பாக்குறாங்க, தனி காரியத்தை பார்க்க மாட்டாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆண் வந்து நியூஸ் பேப்பர் படிப்பான், டிவி பார்ப்பான், இல்லைன்னா போனை பார்த்துட்டு இருப்பான்.
ம்.
ஆனா பெண்ணானவள் என்ன பண்ணுவான்னா வீட்டில் உள்ள குப்பைகளை பெருக்கி கொண்டிருப்பாள், ரெண்டாவது வேலையா.
ஆஹா. சரி
ஆமா, மூணாவதா ஒரு ஆண் வந்து குளிக்க போயிடுவேன், பெண் வந்து துணி துவைக்க போயிடுவான்.
சரி.
அவள் வந்து குடும்பத்துக்காக வேலை பார்க்கிறாள், ஆணானவள் தனக்காக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறான்.
ஆண் வந்து தனக்காக. சரி.
என்ன அடுத்து குளிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே பசியார வயிற்று ரொப்பிக்கிட்டு இருப்போம். ஆனா பெண்ணானவள் வந்து தன்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் குடிநீருக்காக குடத்துல தண்ணீர் ரொப்பிக்கிட்டு இருப்பான்.
ஆஹா. ஆண்களுக்கு ஒரு கம்பேரிசன் பாருங்க ஆரம்பத்துல. சூப்பர் சூப்பர்னே.
இந்த மாதிரி காலை முதல் இரவு படுக்கும் வரை, படுக்கும் வேலை வரை குழந்தைகளுக்கு என்ன வேணும், மனைவிக்கு என்ன, கணவருக்கு என்ன வேணும், மாமியாருக்கு என்ன வேணும், மாமனாருக்கு என்ன வேணும்னு தொடர்ந்து வீட்டுக்கு வேலைகளை பார்த்து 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 அவருடைய சுதந்திரம் பறிபோகிறது.
திருமணத்திற்கு முன்புங்கிறது அப்படி கிடையாது. அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க, இவ வந்து ஃப்ரீயா இருப்பா.
சரி.
திருமணத்துக்கு பின்பு குடும்ப பாரம், குடும்பத்தினுடைய கஷ்டம் நஷ்டம் என அனைத்தையும் தாங்குவது ஒரு பெண் தான். அதனால பெண்ணின் சுதந்திரம் பெருமளவில் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை.
பாதிக்கப்படுதுன்னு சொல்றீங்க.
இந்த சமுதாயத்தின் முன்பாக நான் உங்கள் வழியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஏன் வழி நல்லா நீங்களே சொல்லிட்டீங்களே, என் வழி ஏன் சொல்ல சொல்றீங்க? நிறைவா நிறைவா
நிறைவா பாத்தீங்கன்னா,
எல்லாருக்கும் ஒரு பக்கம் லைட்டா பசிக்குது, எனக்கு தெரியுது.
ஆமா, பெண் சுதந்திரம் என்பது மை இல்லாத பேனாவை கொடுத்து அவளுடைய கனவை வரைய சொல்வது போலதான். மை இல்லாத பேனாவை கொடுத்து ஒரு இதை வரையுங்கன்னா வரைய முடியுமா?
இங்கு ஊத்தி தான் வரையணும்,
வரைய முடியாது. அந்த மாதிரிதான் பெண் சுதந்திரம் பெண்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றது அந்த மாதிரிதான்.
சரி சரி சரி.
பெண்களுக்கான சுதந்திரமே கிடையாது. அதை சொல்றதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த மாதிரி மை இல்லாத பேனா ஊத்தி நீ வர அப்படிங்கிற மாதிரி தான்.
எப்ப பேனா கொடுக்குறோம், கொஞ்சம் எழுதுற பேனா கொடுக்க கூடாது.
அந்த மாதிரிதான் இந்த ஆண் சமுதாயம் இந்த பெண்களை வந்து வழிநடத்திட்டு இருக்கு.
சரி, கொடுக்க மாட்டாங்க, சரி.
அதற்கான சரியான வாய்ப்புகளை கூட அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சிறகுகள் கொண்டு அவள் வானில் பறக்க, அதில் பழுவாய் இந்த சமூகம் இறங்க, இதனால் விண்ணில் பறக்கவும் இயலாமல் மண்ணில் நிலவ முடியாமல் தவித்துக் கொண்டு இருப்பதுதான் பெண் சுதந்திரமா?
சரி. ஆஹா ஆஹா, கவிதை கவிதை. இது யார் எழுதுனது?
நான் தான்.
உரத்துப்பட்டியில டாக்டர், இன்ஜினியர், பைனான்சியர், ஆனா கவிஞரா இருக்க ராஜா இருக்கிறது பெரிய விஷயம்.
ஆமா நடுவர் அவர்களே, நம்ம வீட்டுல மகன்கள் சுதந்திரமாக வளர்க்கப்படுகிறார்கள், மகள்கள் சுதந்திரமாக இருப்பது போல வளர்க்கப்படுகிறார்கள் என்ற கருத்தை ஆணித்தரமாக பதிவு செய்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், போகி வாழ்த்துக்கள்.
சூப்பர் சூப்பர்.
என்னுடைய தாய்மார்கள் அனைவருக்கும், என்னுடைய மாமன், மச்சான், சித்தப்பா, பெரியப்பா அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி. சிறப்பு. நல்ல ஒரு கரவொலி கொடுத்துடலாம். ராஜா கவிஞர் ராஜான்னு கூட சொல்லலாம். எவ்வளவு கவிதைகள், சிறகடிக்கவும் முடியாமல் பழுதுக்கவும் முடியாமல் திணறாங்களாம். ஒரு பறவையை பெண்ணுக்கு ஈடா சொல்றாங்க. அதே பாருங்க, இந்த உலகத்திலே அருமையான கண்டுபிடிப்புனா வாஷிங் மிஷின், கிரைண்டர், மிக்சி அப்படின்றாங்க. இன்னைக்கு நிறைய நான் ஒரு விஷயம் படிக்கும் போது ஒரு புத்தகத்துல படிச்சேன். பெண்களை பொதுவா வந்து குறை சொல்றது எப்படி ஈஸியா சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்துலதான் அம்மி அரைச்சாங்க, மாவை ஆட்டினாங்க, இந்த காலத்துல கிரைண்டர் போடுறதுனாலதான் வந்து உங்களுக்கு உடம்பு முடியாம வருது. அந்த காலத்துல அம்மி அரைச்சாங்க, இந்த காலத்துல மிக்சி இருக்கிறதுனாலதான் வந்து அரைக்க முடியாம வருது. அந்த காலத்துல கையில துவைச்சாங்க, இந்த காலத்துல வாஷிங் மிஷின் இருக்கிறதுனாலதான் உடம்பு முடியாம வருதுன்னு பெண்களுடைய வேலையை எளிமையாக்குறதுக்கு தான் நிறைய பேர் திட்டுவாங்க. எந்த ஊர்லயாவது அந்த காலத்துல ஆண்கள்லாம் நடந்தே போவாங்க, இன்னைக்கு பஸ்ல போறதுனாலதான் நோயெல்லாம் வருதுன்னு யாராவது சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா பெண்களுடைய வேலையை குறைக்கிற விஷயத்தை மட்டும் தப்பா சொல்லிட்டே இருப்பாங்க. அது தப்பு அப்படின்னு ரொம்ப அழகா கவிஞர் அவங்க சொல்றாங்க, ஞாபகம் வச்சுக்கிறாங்க. ரொம்ப அழகான கவிதை மூலமா சொல்லியிருக்காங்க. இப்ப அவர்களுக்கு பதில் சொல்ல உடனடியாக திருமணத்திற்கு பின்பு சுதந்திரம் பறிப்பவது யாருக்கு? ஆண்களுக்கு அப்படின்ற அணியில் பேச பி கண்ணன் அவர்களை உங்கள் பலத்த கரவொலியோடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் நம்ம பட்டிமன்றத்தில் பேசியிருக்காங்க, நெருப்பு அனலா பேசுவாங்க இந்த முறை.